ஆண்டவர் சொன்னார், நீ நிறைவு பெற வேண்டுமானா எல்லாம் உடையவர் தான், எல்லாம் உடையவர். என்னோடு கூட ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது அந்த பதினோரு பதினோராம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிற போது அங்கே போடப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளெல்லாம் உம்முடையவைகள்.
கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளெல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது.
கர்த்தாவே ராஜ்யமும் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர்.
தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர்.
ம் ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவர்.
பாருங்க, எல்லாம் அப்படியே சொல்லிட்டே வரான், எல்லாம் உம்முதான் ஐயா. அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற போது அவன் சொல்றான், ஆண்டவரே எல்லாம் உம்முடையது. ஐஸ்வர்யமா அவருடையது, கனமா அவருடையது, மகிமையா அவருடையது, ஆளுகையா அவருடையது, ராஜ்யமா அவருடையது, வல்லமையா அவருடைய, எல்லாம் அவருடையது, எல்லாம் தேவனுடையது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவராலே அல்லாமல் என்ன செய்ய முடியாதான், இங்க ஒன்றும் நடக்காது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாம் உடையவர், எல்லாம் தருகிறவர். அதனால தான் சொல்லுகிறான், உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அது இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடிக்கடி மழையை தந்து விதையை தந்து உனக்கு உண்டானவைகள் எல்லாம் சீர்படுத்தி செம்மையாக்கி எல்லாவற்றையும் செய்துவிட்டு தேவன் என்ன செய்கிறாரா, ஒரு பெரிய விவசாயி எப்படி ஒரு விளைச்சலுக்கு காத்திருக்கிறது போல தேவன் காத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கொடுக்கிறதுலே எல்லாம் செய்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, எல்லாம் அவருடையது, அவர் கையிலிருந்து வாங்கி அவருக்கு கொடுக்கிறோம் என்கிற எண்ணம் மாறுகிற போது, என் பணத்தை எடுத்து கடவுளுக்கு கொடுக்குறேன்னு என்னைக்கு யோசிக்கிறியோ அன்னைக்கே நீ தேவனை அவமானப்படுத்துகிறவனாய் மாறி போகிறாய், தேவனை அவமதிக்கிறவனாய் மாறி போகிறாய், தேவனை மட்டுப்படுத்துகிறவனாய் மாறி போகிறாய். சொன்னா உங்ககிட்ட வாங்கி படைக்கிற அளவுக்கு அவர் இல்லை. எல்லாம் அவருடையது, பூமியும் அதன் நிறைவும் அவருடையது, வெள்ளியும் பொன்னும் என்னுடையது, ஆளுகை அதிகாரம் எல்லாம் என்னுடையது. உன்னுதுன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அது ஆமா ரெண்டு ஏழு சொல்லுகிறது, ஒன்றுமில்லாத மண்ணான மனிதனுடைய நாவிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவாத்மாவாய் மாறினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உள்ள ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுவாச காற்று அவருடையது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். என்னுடையது என்று சொல்லுகிறதுக்கு ஒன்றுமில்லை. அவன் சொல்லுகிறான், மண் என்று நினைவு கூறுகிறோம். இருதயத்தில் ஒரு நினைவு இருக்கிறது.
எங்கள் இருதயத்தில் ஒரு சிந்தை இருக்கிறது. என்ன சிந்தை தெரியுமா? எல்லாம் உங்களுக்கு ஆண்டவரே, உங்ககிட்ட இருந்து வாங்கி உங்களுக்கு தருகிறோம். இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் காத்துக்கொள்ளும். ஏன்னா இது எப்போ இருக்கும்னு சொன்னா, கொஞ்சம் காசு குறைவா இருக்கிற போது இந்த நினைவுகள் இருக்கும். அதீத பணம் வந்துட்டதுன்னு வைங்க, பெரிய ஆசீர்வாதம் வந்துட்டதுன்னு வைங்க, இதெல்லாம் நம்மளுதுன்ற நிலைமை வந்துடும். அதனால தான் அவன் சொல்கிறான், ஆண்டவரே இந்த எண்ணம் மாறக்கூடாது. நான் வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் எப்போதும் இருதயத்தில் ஒரு நினைவு இருக்கணும். கொஞ்சமாக கொடுக்கலாம், அதிகமாக கொடுக்கலாம், எது கொடுத்தாலும் இதெல்லாம் அவர் கொடுத்தார், அவர்கிட்ட இருந்து வாங்கி நாங்கள் அவருக்கு கொடுக்கிறோம் என்கிற அந்த சிந்தையும் நினைவும் எங்கள் இருதயத்தை விட்டு அகலக்கூடாதுன்னு சொல்லுகிறான். தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார். ஒரு ஜெபம் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா எல்லாம் உடையவர், எல்லாம் உம்முடையது. அப்போ அந்த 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 அதிகாரத்தை நீங்க உறுதிப்படுத்துகிற போது தேவன் என்ன செய்கிறாரா, அந்த நிலம் ஆசீர்வாதமாய் மாறுகிறது.